ரேடர். இந்த டென்னிஸ் PTK raider ஒரு அருமையான கணவர். இவர் தன்னுடைய பிள்ளைகள் கிட்ட அன்பான தந்தையாகவும் இருந்திருக்காரு. கன்சால் அப்படிங்கிற மாகாணத்துல விச்சிட்டா நகர்ல இருக்கக்கூடிய தேவாலயத்தின் மரியாதைக்குரிய உறுப்பினர்கள்ல இவரும் ஒருத்தர். மனிதர்களை சித்திரவதை செஞ்சு கொலை செய்யக்கூடிய PTK அப்படின்னு சொல்லக்கூடிய தொடர் கொலையாளி இவர் தான் அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்களாம். ஏன் ஒரு காலத்துல இவருடைய குடும்பத்தினரே கூட நம்பவே இல்லையாம். அதுக்கப்புறம் சில நாட்கள்ல அந்த தொடர் கொலையாளி இவர் தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது எல்லாருக்குமே பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த தகவலை ஃபர்ஸ்ட் யாருமே நம்பவே இல்லையாம். இவரு 10 நபர்களை சித்திரவதை செஞ்சு கொன்றிருக்காரு. கேக் டிவி அப்படிங்கிற செய்தி சேனலின் நிருபரான ஹெட்டே பெர்க் அப்படிங்கிறவர்கிட்ட PTK பேட்டி அளிச்ச போது என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இவர் சின்ன வயசுல இருந்தே பெண்கள் மேல ஒரு பயங்கரவாத எண்ணத்தை கொண்டிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி PTK இன்னும் தெளிவா சொல்லும்போது, நான் எப்பவுமே என்னுடைய தாயை அதிகமா நேசிச்சேன். ஆனா பாருங்க, என்னுடைய தாய் கடைசி காலகட்டம் வரைக்குமே மகிழ்ச்சியாவே இருக்கல. என் தாயின் மேல எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கோபம் அதிகரிச்சுது அதனால அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ரேடர் இளமையாக இருந்தபோது அவருடைய தாயின் கைகள் பாத்தீங்கன்னா படுக்கையில் இருந்த ஸ்ப்ரிங்ல மாட்டிக்கிச்சான். அப்போ அவர் கை வலிச்சதால உதவி செய்யும்படி ரேடர் கிட்ட கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ரேடரோ தன்னுடைய தாய் கதறுவதை பார்த்து அதிகமா ரசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. எந்த உதவியும் செய்யாம அப்படியே நின்று தன்னுடைய தாய் கதறுவதை ரசிச்சுட்டே பார்த்துட்டு இருந்திருக்காரு. பெண்கள் கண்கள்ல பயத்தின் போது ஏற்படக்கூடிய பயங்கரம் இவருக்கு மனசுல ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதனால இவர் ஒரு சீரியல் கில்லர் ஆகியிருக்காரு.